லிபர்ட்டி தமிழ் நேர்களுக்கு வணக்கம் இன்னைக்கு நம்ம மக்கள்கிட்ட என்ன கேட்டு தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ராமர் கோயில் முழுமையாக கட்டி முடிக்காத இந்த நிலையில அவசர அவசரமா திறக்கப்படுவதற்கு காரணம் பாஜக பக்தி வெளிப்பாடா அல்லது தேர்தல் அரசியலான்றத மக்கள்கிட்ட கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க இல்ல இது வந்து வெஸ்டர்ட் இன்ட்ரெஸ்ட் தான் ஏன்னா பக்தியுடைய வெளிப்பாடா தெரியல இது வந்து மக்களை ஓட்டு வாங்குறதுக்காக யூஸ் பண்ற ஒரு ஒரு இதுவாக தான் பார்க்குறோம் ஏன்னா அது வந்து ஒரு ரியல் ஸ்பிரிட் இருக்கிற மாதிரி தெரியல நானும் இண்டு தான் ஒர்ஷிப் ராமர் இப்போ ரிலீஜியஸ் ரிலேட்டடாக பண்ணுறது வந்து அது ஜென்வனாக பண்ணுற மாதிரி இல்லை எல்லாமே வந்து வெஸ்டர்ட் இன்ட்ரெஸ்ட்டு தான் ஓ ஓட் பேங்கிங்காக தான் பண்ணுறாங்க ஸோ மக்கள் அதை புரிஞ்சுக்கிட்டு எந்த ரிலீஜியஸாக இருந்தாலும் எல்லா காடுமே வந்து எல்லாத்துக்குமே நல்லது தான் பண்ணணுன்றது தான் எண்ட் ஆஃப் த டே எல்லா கா ரிலீஜியஸுடைய நோக்கம்தான் அதில் எந்த ரிலீஜியஸுமே வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி வெஸ்டட் இன்ட்ரெஸ்டடாக பண்ணுறது வந்து என்னை பொறுத்த மட்டும் அது சரியான ஒரு அணுகுமுறை இல்லை ஒரு ஆரோக்கியமான அரசியல் அப்படின்றது வந்து மக்களுக்கு நல்லது பண்ணணும் அதை வந்து கடவுள் என்ற பெயரால் நம்ம இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறது வந்து தப்பு இது பாஜக தேர்தல் அரசியல் தான் பாசி இது ஏன்னா இப்போ இவ்வளோ அவசாசமாக தரணும் எலெக்ஷன் வந்து போச்சு அதனால் இது திறந்தா கொஞ்சம் இந்துக்கள் கிட்ட இந்த பக்கம் வரநாட்டில் கொஞ்சம் அவங்களுக்கு ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணுவாங்க அப்புறம் ஓட்டு போடுவாங்க அதனால தான் பண்ணுறாங்க எல்லா கடவுளும் ஒன்று தான் நம்ம பிரித்து பிரித்து பார்க்குறதால ஒன்று வந்து போதில் அவங்களுக்கு ஓட்டு வேணும் வேறு ஒன்றும் இல்லை இல்லை இப்போ என்னென்னா இது வந்து இந்தியா நாட்டில் எல்லாமே வந்து இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் எல்லாம் ஒன்று தான் அவங்க வந்து இப்போது ஆகிப்பிடாதுன்னு இந்துக்கள் முக்கியத்துவம் தராங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க நானும் இந்து தான் ஆனால் ஏன் அந்த மாதிரி பண்ணுறான்னு எனக்கு தெரியல எனக்கு எல்லாம் ஒன்று தான் வேணும் கிறிஸ்டின் இந்து முஸ்லீம்ஸ் எல்லாம் ஒன்று தான் அதனால் எங்களுக்கு இந்த பிரிவினையும் எங்களுக்கு இருக்கக்கூடாது இந்தியாவை பொறுத்தவரை நம்ம எல்லா மதமும் ஒன்று தான் எல்லா ஜாதியும் ஒன்று தான் நான் அப்படி தான் நான் பார்க்குறேன் எனக்கு வந்து அவங்க அகமதி பண்ண எனக்கு தெரியாது ஆனால் அவங்க பண்ணுறது பார்த்தா அவங்க போகிறத பார்த்தா இந்துக்கள் இந்து இந்து முஸ் அப்படி தான் பண்ணுறாங்க அவங்க அது நம்ம என்ன செய்யறது நம்ம ஒன்றும் பேச முடியாது அகம விதி உருவாக்குறவங்களே பிஜேபி தானேங்க அதனால அவங்களுக்கு எப்படி தோது பொறுத்தோ இப்போ மாதிரி கோயில் கட்டிட்டு வந்து பண்ணணும்னு சொன்னால் ஐயோ குறையெல்லாம் கோயில் கட்டினா அகம விதிக்கு அது விரோதம் சொல்லுவாங்க அவங்களே பண்ணுறதுனால அது அவங்க வந்து சரி பண்ணுறது வந்து அகமைதி அவங்க சரி பண்ணிப்பாங்க அதனால அவங்க வந்து அகமீதியும் மீறலாம் எல்லாத்தையும் மீறலாம் அவங்க அது பண்ணலாம் ஆனால் அது வந்து முறையானது கிடையாது நியாயமாக பார்த்தா அது சரியில்லாது அவங்க அவசரமாக பண்ணுறதே எலெக்ஷனுக்கு காரணம் கட்டி தான் பண்ணுறாங்க எலெக்ஷனுக்கு மூணு மாதம் இருக்குது இன்னும் அது வேலை முடியும்னா இன்னும் ஒரு ஆறு மாதம் வேலை இருக்குது அந்த கோவிலுக்கு எல்லா வேலையும் முடிக்கணும்னா அது முடிக்கிறதுக்குள்ளே எலெக்ஷன் வந்துடும் எலெக்ஷன் வந்தால் கண்டிப்பாக ராமர் கோயில் கும்பாசேகம் பண்ணணும் அவங்க தோற்றுடுவாங்கன்னு அவங்க பயப்படுறாங்க அதனால் அவங்க ராமர் தொடரணும்னு ஆஃபீஸர் பண்ணிவிட்டு மக்களுக்கு அது எக்ஸிபிஷன் மாதிரி கட்டணும்னு ஆசைப்பட்றாங்க வேறு ஒன்றும் கிடையாது அரசியல் இது தாம்மா என்ன எலெக்ஷன் வருது அதுக்காக எலெக்ஷன் வரத்துக்காக பிட்வீன் முன்னாடியே பண்ணால் கொஞ்சம் அவங்களுக்கு ஆதாயம் இருக்கா அதுக்காக பண்ணுறது இது அவங்க ஸோ அவங்க ஆதாயத்துக்கு தான் பண்ணிகிட்ருக்காங்க இப்போ எலெக்ஷன் வரதுக்காக இன் பிட்வீன் என்னென்ன பண்ண முடியும் இல்லை கோயில் திறக்கிறது எல்லாமே இது ப பண்ணும்போது மற்ற எலெக்ஷன் மற்ற ஸ்டேட்ஸ் எல்லாமே கவர் பண்ண முடியும் அதுக்காக தான் பண்ணிகிட்ருக்காங்க பெரிய கீனா இப்போ இந்து சம்பந்தமான அந்த அந்த இது ரிலேஷன் ஃபுல்லத்தையும் கவர் பண்ணலாம் ஃபுல்லத்தையும் கவர் பண்ணுறதுக்காக கூறிய இது தான் இது ஏமாற்று தான் இந்த ஏற்பாடு பாஜக வராரு மோடி வராருன்னு இந்த மக்களுக்கு வந்து காப்பாற்றுவாங்களா மக்கள் காப்பாற்றுவாங்களா இல்லை அவங்க அரசியல்வாதிகள் வந்து பணம் சம்பாதிக்க தான் அவனை சம்பாதிக்கிறான் மக்களை ஏமாத்து தான் அவன் இது பண்ணுறாங்க தெய்வம்னா எல்லாருமே ஒரு தெய்வம் தான் நம்ம வயிற்றில் போனது தாய் ஒன்று இருக்குது நம்மளை பற்றாதனா தாய் அவங்கக்கிட்ட நம்ம வைத்து வந்தோம் அது எப்படி கோயில் வரும் தாய் வைத்ததுனா நம்ம வந்தோம் தாய் இல்லாமல் இந்த மாதிரி இல்லை ஆ பின்ன அப்புறம்னா கோயிலை கட்டி நம்ம அது என்னத்துக்கு அவன் நாட்டு அவன் பண்ணுறான் அவன் நாடு காப்பாற்றணும் இது பண்ணு இதை செய்யணும் அவன் நாட்டு அவன் காப்பாற்றுறான் புரியுதா இப்போ பாபர் மம் மசூதி கூட பண்ணாங்க என்னென்னா பண்ணாங்க ஏதோ தான் பண்ணாங்க அவங்கள ஏதாவது பண்ணாங்களா சொல்லுங்கள் எதாவது பண்ணாங்க அவங்க என்ன பண்ணாங்க பாபர் மசூதியில் ஆடம்புரம் இது வந்து விளம்பரப்படுத்திக்கிறதுக்கோசம் ஆடம்பரம் அவங்க வந்து அவங்க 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 ஆட்சியில் இருக்கிறாங்க அவங்க ஒன்றுமே அவங்க பண்ண முடியாது நம்மளால ஒன்றுமே செய்ய முடியாது அவங்க ஆடம்பரத்தில் அவங்க பண்ணுறாங்க அது ஒன்றுமே நம்ம செய்ய முடியாது இது தேர்தல் அரசியலுங்க பக்தி வேறுபா எல்லாம் கிடையாது தேர்தல் அரசியல் தில்லுமுல்லு அவள் தான் பொருள்காட்சி மாதிரி காட்டுறதுக்கு பார்க்குறாங்க வேறு ஒன்றும் கிடையாது மக்களை ஏமாத்துறதுக்கு நாங்கள் பாருங்கள் இந்த மாதிரி பிரம்மாண்டமாக ஒரு கோயிலை கட்டிட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு சாதனை இதான் சாதனை எங்கள் சாதனை ராமர் கங்க கோயில் கட்டிவிட்டோம் ராமர் வந்து கோயில் கட்டி கொடுன்னு கேட்டாரா அவங்களுக்கு எத்தனையோ ஏழை மக்கள் இன்னை வரைக்கும் நான் வீடு கட்டி தரேன் வீடு கிராமத்தில் வீடு இல்லாத மக்களை உருவாக்கணும்னு சொன்னால் எவ்வளோ கிராமம் பிளாட்ஃபார்மில் தான் வாழ்ந்துட்டுருக்கேன் எல்லா மாநிலத்திலுமே ஒரு மாநிலத்தில் மட்டும் இல்லை எல்லா மாநில மக்களுமே இன்றைக்கி எவ்வளோ பேர் வீடு இல்லாமல் பிளாட்ஃபார்ம் வாழ்ந்து வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்காங்க கடவுள் வந்து இவருக்கு எனக்கு கோயில் கட்டி கொடுன்னு கேட்டாரா இதெல்லாம் வந்து அவங்களுக்கு அரசியல் அரசியல் தான் அவங்களுக்கு கோவில் இந்து மத அரசியல் தான் பிஜேபிக்கு பொறுத்த வரைக்கும் அது தான் அவங்களுக்கு அதை தவிர அதை விட்டால் வேறு எந்த சித்தாந்தமும் கிடையாது ஒன்று இந்துத்துவாக ஒன்று முஸ்லீம் கிறிஸ்டின் பிரச்சனை இதை எடுத்து வச்சு தான் அவங்க அரசியல் பண்ண முடியுமே தவிர வேறு கருத்தியல் ரீதியான அரசியல் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு தயாரியும் கிடையாது அந்த அளவுக்கு அறிவும் கிடையாது ஆனால் தேர்தல் வந்து இன்னும் ஒரு மூணு நாலு மாதத்தில் வர இருக்கிறதுனால வேறு எதிர்கட்சி வந்துடுவாங்க அப்போ நம்ம இஷ்டத்துக்கு நம்மளுடைய பேர் இருக்க வெளிப்படாது வேறு வேறு புதுசாக வரவங்க அவங்க திறப்பாங்கிறதுக்காக அவங்க முன்னு முன் இது சேர்க்கையாக செய்கிறாங்க ஏன்னா நாலு மாதத்தில் என்ன அவங்க தெரியாது இல்லை அடுத்த தேர்தலில் பல கூட்டணி வருது காங்கிரஸுக்கு இந்தியா கூட்டணி வந்துச்சுன்னா இந்தியா கூட்டணி செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது அது சமய சார்பட்ட இந்தியாவை உருவாக்க பாடுபடுது அதனால் அது எல்லாரும் லைக் பண்ணுவாங்க இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் எல்லா வாழ எல்லாருமே வந்து இந்த இந்தியா வந்து ஒற்றுமையோட வா இருக்கணும் நம்ம வந்து சௌகரமாக வாழணும் இந்த இந்தியா நல்லா இருக்கணும் நம்ம இந்தியாவுடைய புகழ் வந்து உலக நாட்டில் புகழ் வாங்கி இருக்கணும் அரசியல் ரீதியாக இது வந்து விளம்பரப்படுத்துறதுக்காக அது திறக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் ஏன்னாக்கா அது வந்து இப்போது அர்ஜென்ட்டாக இப்போ எம்பி எலெக்ஷன் இப்போ வருது இப்போ அதுக்காக இன்னும் அது இது சீக்கிரமாக முடிக்கிறாங்க திறக்கிறாங்க அதனால் இது வந்து பப்ளிக் மக்களுக்கு வந்து இது ஒரு ஒரு எதிர்ப்பு எதிர்ப்புனாக்கா அந்த என்னென்னு சொல்கிறது ஒரு ஆர்வமாக ஆகிடுவாங்கோ ஆர்வமாக ஆகிடுவாங்க அது நம்ம இந்து பொருட்கார பார்த்தாங்க அது ரொம்ப இதுவாக அது ஃபேமஸ் ஆகிடுவார் இன்னும் பெரிய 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 லெவலுக்கு போயிடுவாங்க அதனால அது அர்ஜென்ட்டு பார்த்து பட்டு அதை திறக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் ஏன்னா இப்போது எலெக்ஷன் வரப்போகுது ராமர் கோவில் திறக்க போகிறேன்னு சொல்லிட்டு இது பெரிய இதுவோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க அவங்க எல்லாம் வரது ஃப்ரீ பண்ணுறாங்க ட்ரெயின் ஃப்ரீ பண்ணுறாங்க எல்லாம் பண்ணுறாங்க எல்லாம் மதமும் கட்டலாம் இப்போ சர்ச்சு கட்டலாம் ஒரு மசூதி கட்டலாம் எல்லாருக்கும் ஒரு முக்கியத்துவம் தரலாமே இப்போ ராமர் கோவில் கட்டாங்க அடுத்து அவங்க வாய்ப்பு கிடைச்சா ஒரு மசூதி கட்டலாம் இல்லை ஒரு சர்ச்சு கட்டலாம் அப்போது சமத்துவம் அப்படின்னு நம்பலாம் இதான் பண்ணா கண்டிப்பாக இப்போ ராமர் கோயில் கட்டிங்க அதே மாதிரி ஒரு பெரிய மசூதி கட்டலாம் அவங்களுக்கு கட்டினா முஸ்லீம்ஸ் ஓகே ஆமாம் சமத்துவம் இதெல்லாம் இருக்கும் ஒரு கிறிஸ்டின்ஸ் ஒரு பெரிய சர்ச்சு கட்டினோம்னா அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும் ஆமாம் நமக்கு பண்ணுறாங்களேன் ஒரு இருக்கும் எனக்கு ராமர் கோயில் ஒன்று தான் சர்ச்சு ஒன்று தான் மசூதி ஒன்று தான் எல்லாமே இப்போ கலாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு கட்டி முடிக்கிற முழுசா ஆனால் திறந்துட்டாங்க இல்லையா அது போலதான் ஆன்மீக ரிலேட்டடாக அணுகுமுறை பண்ணுறதுக்கு வந்து என்ன பொறுத்த அளவுக்கு சரியான அணுகுமுறை இல்லை எல்லாமே அதில் வந்து உள்நோக்கம் வந்து வாக்கு சேகரிக்கணும் அப்படின்றதுனால தான் அதுக்காக வந்து மக்களை வந்து ஃபுல் பண்ணணும் மக்கள்கிட்ட வந்து ரீச் ஆகணும் அப்படின்ற போது இந்த மாதிரி வேரியஸ் ஆஸ்பெக்டில் எங்கெங்கெல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குதோ அந்தந்த டைமில் அதை ஒரு என்ன சொல்கிறது அதை ஒரு பரபரப்பான நிகழ்வாக அதை பண்ணுறது தான் எந்த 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 கட்சியுமே அதை பண்ணோம் இங்கே வந்து இந்த கடவுள் என்ற ஒரு டூலை வந்து அதுக்காக யூஸ் பண்ணுறேன் பாஜகவுடைய பார்த்தீங்கன்னா வந்து ஒரு குறிப்பிட்ட ரிலீஜியஸு வந்து அவங்க ஓட்டை தன்னகைப்படுத்தணுங்கிறதுக்காக செய்கிற மாதிரி தெரியுது அப்போ இது ஒரு தேர்தல் அரசியலாக தான் நீங்கள் பார்க்குறீங்களா தேர்தல் அரசியல்னால் நம்ம டிடர்மைண்டு நிர்ணயிக்கப்படுறோம் இதுதான் ஓட்டு போடணும் இப்படி தான் வரணும் அப்படிங்கிறத நிர்ணயிக்கப்படும் அப்படி தான் நான் நினைக்கிறேன் கண் கண்டிப்பாக தேர்தல் அரசியல் தான் மதத்தால் பிரிக்கிற தேர்தல் அரசியல் தான் எல்லோரும் எல்லா இந்த எல்லோரும் சேர்ந்து தான் இந்த இந்தியா இதை வந்து ஒரு ஒரு இனமன்று இருந்துச்சுன்னா இந்தியா இந்தியா இருக்காது பல சுக்குநூறாக உடைய ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு ஏன்னா தமிழ் தெலுங்கு மலையாளம் கன்னடம் ஆரிய எல்லாம் சேர்ந்து தான் இந்த இந்தியா இந்தியா இருக்குது இதில் நான் வந்து வந்து இனம் ப இனம் வே இது மொழி இதில் பிரித்தாங்கன்னா எதுவுமே செய்ய முடியாது இந்தியா வந்து சுக்குடார போய் உலகத்தில் மதிப்பு வந்து ரொம்ப குறைஞ்சிடும் என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து நான் அரசியல் தான் மூவி காரணம் நான் அதை பற்றி நான் சொல்லணுன்னாக்கா நான் ராமர் கோயில் வந்து எப் எ ஏகப்பட்ட வருஷத்துக்கு முன்னாடிலருந்தே பிரச்சனையாக நான் அதை வந்து யாருமே பிரித்து நான் இப்போது வந்து இப்போ திடீர்னு வந்து இப்போ மொ முளைஞ்சிருக்குதுனாக்கா அது வந்து அரசியல் தான் காரணம் அதுவும் பாரதி ஜனதா கட்சி தலைவர் மோடி அவர்கள் நான் அவர் வந்து என்ன பிரச்சனை பேசுனாலும் அதை வந்து நாங்கள் வந்து பெருசு நான் அதேமாரி இந்த தமிழ்நாடை பொறுத்த நான் எல்லா தொகுதிகளுக்கும் நான் எல்லா மக்களுங்களுக்கும் ஜிஎஸ்டி வரி அது இதுன்னு போட்டு எல்லாமே குழைப்பி நான் அதுதாங்க பிரச்சனை அதாவது இப்போ கடந்த ஒம்பது ஆண்டு காலமாக வந்து பிஜேபியுடைய அரசாங்கம் இருக்குது பிஜேபியுடைய அரசாங்கம் வந்து பார்த்திங்கன்னா சிறுபான்மை மக்களுக்கு எதிரான ஆட்சி தான் செய்கிறாங்க அவங்களுடைய நோக்கமே வந்து மதவாதம் பண்ணி எப்படியாவது நம்ம வந்து இந்தியாவில் மீண்டும் ஒரு ஆட்சி அமைச்சருன்றோடைய நோக்கத்தில் பணியாற்றாங்க இப்போ இந்த மாதிரி சூழ்நிலையில் வந்து கோயிலை திறந்துட்டால் அந்த மக்கள் வந்து நமக்கு ஆதரவாக ஓட்டு போடுவேன் நான் நார்மலாக பார்த்திங்கன்னா ஏற்கனவே ஒரு அஞ்சு ஸ்டேட்டில் எலெக்ஷன் நடந்தது பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக இதை முன்னிறுத்தி தான் வாக்கு கேட்டுக்கிறாங்க அதனால தான் சில ரெண்டும் ஸ்டேட்டில் வந்து தோத்துருவாங்கன்னு நினச்ச இடத்துலலாம் வந்துருக்கிறாங்க இதே நிலையை தான் வந்து நம்ம இந்தியா முழுவதும் கட்டமைக்க பார்க்குறாங்க ஒரு அவங்கவுங்க மத நம்பிக்கை அவங்கவுங்க யாரும் அதை வந்து நம்ம வந்து புறக்கணிக்கலை ஆனால் ஒரு மதத்தை வச்சு எங்கே எந்த நாட்டில் அரசியல் பண்ணுறாங்களோ அந்த நாடு சுய்ச்சையும் இல்லாமல் போயிடும் அது இப்போதைக்கு தெரியாது வருங்காலத்தில் வந்து பெரிய ஒரு ஆகிடும் ராமர் என்பது ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா மனிதனால் புனையப்பட்டது தான் பார்த்துக்கோங்க கம்பராமாயணம் மகாபாரதம் ரெண்டுமே இருக்க மனிதனுடைய கற்பனைகளால் தான் பார்த்துக்கோங்க பிராணம் என்பது பை சரித்திரம் என்பது தான் உண்மையை பார்த்துக்கோங்க பிராணம் என்பது மனிதர்களால் புனையப்பட்டது தான் பார்த்துக்கோங்க இதில் வந்து ராமர் பாலம் கட்டினார் அதை கட்டினார் இது கட்டினார்லாம் கிடையாது பார்த்துக்கோங்க பிராணம் என்பது பை நான் படிக்கிற காலத்துலேருந்து எனக்கு எடுத்த தமிழ் ஆசிரியை சொல்லிக் கொடுத்து தான் நான் சொல்கிறேன் எனக்கு ஒன்று நீங்கள் வந்து வேறு யாரும் சொல்லிக் கொடுத்தா நான் சொல்லலை